புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதியில் அதிமுக அமமுக வேட்பாளர்கள் ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல். வேட்புமனு தாக்கல் செய்யும் வட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் அதிமுக வேட்பாளரின் காரை அனுமதித்துவிட்டு அமமுக வேட்பாளரின் காரை அனுமதிக்காததால் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அமமுகவினரால் பரபரப்பு. பின்னர் காவல்துறையினர் அமமுகவின் காரை உள்ளே அனுமதிக்கும் பொழுது டிடிவி தினகரன் வாழ்க என அமமுக தொண்டர்களும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என அதிமுக தொண்டர்களும் போட்டி போட்டு முழக்கமிட்டனர். தமிழக சட்டமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் பனிரெண்டாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் அன்று யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. பின்னர் சனி ஞாயிறு விடுமுறைக்கு பிறகு திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. இதனையடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் தமிழக வீட்டு வசதி வாரிய தலைவர் வைரமுத்துவும் அமமுக சார்பில் போட்டியிடும் முனிராஜும் பட்டாசுகள் வெடித்து தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். அப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்யும் திருமயம் வட்டாட்சி அலுவலகத்திற்குள் அதிமுக வேட்பாளர் வைரமுத்துவின் காரை அனுமதித்துவிட்டு அமமுக வேட்பாளர் காரை போலீசார் அனுமதிக்காததால் அமமுகவினர் காவல்துறையினரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் வாக்குவாதத்திற்கு பிறகு அமமுக வேட்பாளரின் காரை உள்ளே அனுமதித்தனர். இதனையடுத்து அமமுக தொண்டர்கள் டிடிவி தினகரன் வாழ்க என முழக்கமிட்டனர். இதற்கு போட்டியாக அதிமுக தொண்டர்கள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க என முழக்கமிட்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் வைரமுத்து திருமயம் பேருந்து நிலையம் பகுதியில் வாக்குகள் சேகரித்தார்.
கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. பத்து மணிக்கிழமைக்கு நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். அது இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி உங்களுக்கு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நீங்கள் என்றென்றும் ரெட்டலை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு அவ்வளவு மரியாதையை உங்களால் வாரிய தலைவரை கொடுத்தாங்க, மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க, விவசாய அணி செயலாளர் கொடுத்திருக்காங்க. இந்த பதவியெல்லாம் அம்மா கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தொகுதி மக்களும் நமது இயக்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்களும் நீங்க தான் காரணம். உங்களுக்கு என்றென்றும் நான் நன்றி உள்ளவனா இருப்பேன். உங்களுக்கு என்றென்றும் விசுவாசம் உள்ளவனாக இருப்பேன். உங்கள் பணி செய்வதற்கு, தொகுதி மக்களுக்கும் பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பளித்து ரெட்டலை சின்னத்தில் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இவ்வளவு வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்த உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக ஐடி பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.